ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவு மீன ராசிக்குங்க. மீன ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகங்கள் எதை மாதிரியான அமைப்பில் இருந்து பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீன ராசியை பொறுத்த மட்டிலும் பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து எப்படி மீளணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு உரித்தானதாக தாங்க இருக்கும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனையை கடந்து வந்திருப்பீங்க, எவ்வளோ பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. ஆனால் அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன முயற்சி பண்ணணுன்ற எண்ணங்கள் தான் இன்றைய வரையும் உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா சிந்தித்து பாருங்க. மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு தெளிவான அமைப்பு. அது உங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அடுத்து என்ன செய்யணும், நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தாலேயே நகர்ந்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரே இடத்துல என்றைக்கும் நிலைக்கிறது இல்லை, அப்படியே நகர்ந்து உங்களோட பிரச்சனைகளை அப்படியே ஸ்மூத்தாக வெளியே கொண்டுட்டு வர்றது நீங்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்கு எல்லா இடங்களிலும் புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஏன்னா சிக்கல்களை சந்தித்து வரும்பொழுதெல்லாம் தவிச்சு போனாலும் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அடுத்த நிமிஷம் நாம் என்ன பண்ணணும், நம்ம நிலை இது கிடையாது, என்னோடது இது இல்லை, நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு தானே இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன்ற மாதிரி அடுத்த கட்ட நகர்வு உங்களுடன் எப்பொழுதும் புதிய முயற்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த முயற்சிகள் தாங்க இன்னைய வரைக்கும் உங்களை இயங்க வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இயக்கத்தின் வெளிப்பாடாக வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிம்ம ராசியில் அமர்ந்து சூரியன் ஆட்சியில் இருக்கிறதுனால, உச்சத்தில் இருக்கிறதுனால மீன ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். சூழ்நிலை உங்களை நல்ல ஒரு இடத்திற்கு கொண்டு போகும். மனதார நீங்கள் எப்படி மனது நல்ல தூய்மையான மனதோடு இருக்கீங்களோ அதே அளவிற்கு உங்கள் வாழ்வாதாரமும் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் யாருக்கும் கெடுதல் நினைக்காத மனசுங்க. எப்பயும் ஒரு கெடுதல்லாம் நினைக்க மாட்டாங்க. ஆனால் யாராவது இவங்களை சீண்டுனாங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் நினச்சி வருத்தப்படுவாங்க. இவங்க என்னை இதே நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க என்னை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் எது செய்தாலும் எனக்கு தடங்கள் ஏற்படுத்துகிறாங்கன்ற வருத்தப்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க மீனராசி எப்பொழுதும். ஆனால் மற்றவங்களை எந்த சூழ்நிலையிலையும் மற்றவங்களுக்கு தடங்களோ மற்றவங்களுக்கு தீயதோ நினைக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் கிடையவே கிடையாது. இதுதாங்க உறுதியான உண்மை.
அப்படிப்பட்ட உங்களுக்கு எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார், நிலைநாட்ட வைக்கிறார். எல்லா இடத்துலையும் மாறுதல்களை நிலைநாட்ட வைப்பதில் உங்களுக்கு சூரியன் ரொம்ப சப்போர்ட்டுங்க. ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருக்கேன், எப்படிங்க எனக்கு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஜென்ம சனியில் இருக்கீங்க, ஏதோ சனி பகவானோட தாக்கங்கள் இருக்குது, நான் இல்லைன்னுலாம் சொல்ல வரலை, இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. வரக்கூடிய காலங்களில் அதுவும் மாறிடும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சூழ்நிலை உங்கள் கையிலே இருக்கக்கூடியது. ஒரு பிரச்சனையை நம்ம வந்து ஒரு கைக்குள்ளே வச்சுக்கணுன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு பிரச்சனையை கைக்கு மீறி போனால் தானே நம்மளால் சமாளிக்க முடியாதுன்னு தெரியறதுனால தான் எவ்வளவு விஷயங்களாக இருந்தாலும் கைக்குள்ளேயே சில பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு மீனராசிக்கு மட்டும்தாங்க தெரியும். ஆனால் பார்க்கும் பொழுது அதிகமாக வேகமாக பேச மாட்டாங்க, வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க, நிதானமாக இருப்பாங்க. பார்த்தா ஃபேஸில் பார்த்தீங்கன்னா கூட முகம் கூட பார்த்தீங்கன்னா ஒரே அமைதியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள இவ்வளவு திறமைகள் இருக்கா, இவ்வளோ போராட்ட குணங்கள் இருக்கான்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லா இடத்துலையும் பொறுத்து போவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அமைதியாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லா விதத்திலும் மனோதைரியங்கிறது பயங்கரமாக இருக்குங்க. எல்லாத்தையும் யோசித்து செயல்படுவீங்க, சிந்தித்து செயல்படுவீங்க. அதுக்கு காரணம் உங்கள் ராசிநாதன் குரு பகவான். அதனால தான் எல்லா இடங்கள்லையும் பிரச்சனைன்னு வந்தாலும் உடனடியாக முடிவெடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் நிதானித்து யோசித்து அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஆலோசனை பண்ணக்கூடிய திறமை மீனராசிக்கு இருக்குது. அதே போல் யாருடைய மனசையும் டக்குன்னு வந்து காயப்படுத்த மாட்டீங்க. எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் எல்லாரோட உணர்வுகளையும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். எல்லாரும் நம்மள மாதிரி தானே, அவங்களுக்கும் வலிக்கும் அப்படிங்கிற புரிதலோடு தான் எல்லா இடங்களையும் செயல்பட்டு வரீங்க. அதனால தான் இன்னைய வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருத்தவங்க. எப்பயுமே பாருங்கள், எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து கீழே விழவே மாட்டீங்க, தலைகுனிவே வராது உங்களுக்கு. நிமிர்ந்து தான் நிற்பீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நான் சரி பண்ணிக்குவேங்கிற இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். சூரியன் பக்கபலமாக இருக்கிறதுனால தொழிலெலாம் சிறப்பாக இருக்குங்க, தொழில் வளர்ச்சி இருக்குது. அதே போல் குரு பகவானும் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறதுனால தொழிலெலாம் சிறப்பாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் பல மாற்றங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும். ஏன்னா சனி பகவான் வக்கர பெயர்ச்சி ஆனதுனால சில பிரச்சனைகளை, சில தேவையில்லாத வீண் விரயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விரயங்கள் நடந்துச்சு. அது என்னதான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் முடியாமல் தவிச்சவங்களா இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்களா, இயல்பாகவே உங்களுக்கு உரியதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், சாதகமாக மாறிடும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்லாம் தீந்துரும், தடைகள் நீங்கிடும். தொழிலில் சிறப்பாக இருக்கக்கூடிய, அமோகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது இது.
மனதளவில் இருந்து வந்த பயமும் பதட்டமும் குறையுதுங்க. ரொம்ப பயப்படுவீங்க, ரொம்ப பதட்டமாக இருந்தீங்க, எப்படி இந்த சூழ்நிலையை நான் சரி பண்ண போகிறேன், இவ்வளோ பிரச்சனை இருக்கே நீங்கள் பதட்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இப்போ தன்னிச்சையாக தணிஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் படிப்படியாக மனசு வந்து ஒரு தைரியத்துக்கு வரும். அடுத்த கட்ட நகர்வு எப்படி நகரணும், நாம் என்ன பண்ணணுங்கிற எண்ணங்கள் வரும் பொழுது இருந்த பிரச்சனைக்கு பயத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கிடச்சிருச்சுன்னு கூட நினச்சிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு புதன் பகவானும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க, புத்திசாலியாக இருப்பீங்க. எந்த ஒரு செயலும் எடுத்த கவுத்தன்னு செய்யாமல் இன்னும் நிதானத்தோடு இன்னும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக மாறக்கூடிய காலகட்டம் மீனராசிக்கு இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை இது மாதிரியான அமைப்புகள் இப்போ இருக்குது. பெரும்பாலான மீனராசிக்காரர்கள் ஏதோ உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பல நாள் திட்டமாக இருக்கலாம், பல நாள் கனவாக கூட இருக்கலாம். ஏதாவது வாங்கணும், முயற்சி பண்ணுவோம், வீட்டுக்கு ஏதாவது தேவை செய்யணும்னு பார்ப்பீங்க. முடியாமல் இருந்தது எல்லாம் இப்போ முடியக்கூடிய சூழ்நிலை. இப்போ எல்லாம் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். அதில் கொஞ்சம் மனசு அளவில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கி மனசு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். சந்தோஷப்படக்கூடிய காலத்தை புதன் பகவான் கொடுக்கறது சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. புதனும் உங்களுக்கு அப்போ சப்போர்ட்டில் இருக்கார். அதே போல் குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழிலில் நல்ல அமோகமான வரவேற்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய முயற்சிகள் ஏதாவது இருக்குதுன்னா கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு மட்டும் செயல்படுங்க. ஆனால் அதுவும் நல்ல வழியில தான் இருக்குது. இப்போ இறங்குனா எல்லாமே சக்ஸஸ் தான். ஆனால் அதில் சரியான தெளிவோடு இருக்கணும், புரிதலோடு இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் எல்லாம் இப்போ நீங்கக்கூடிய காலன்றதுனால பொருளாதார வரவு இருக்குது. அதை எப்படி கையாளணுங்கிற தெளிவோடு இப்போ நீங்கள் அதை வந்து இந்த காலகட்டத்தை நகர்த்தும் பொழுது வெற்றி பல மடங்காக இருக்கும் இல்லையா? கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சில விஷயங்களை தவிர்ப்பது இன்னும் நல்லது, சில விஷயங்களை உடனடியாக செய்வது இன்னும் நல்லது. அது எப்படியா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. உங்களுக்கு உரியது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு அங்கே உரிய மரியாதையும் அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நான் அப்படியே போயிட்டுருக்கேன், பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு ஒரு மாற்றம் இல்லைன்னு நினச்சவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாறுதல், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். வெளியூர் வெளியூரோ வெளிநாடு பயணங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேங்க, எனக்கு விசா கிடைக்கல, டிக்கெட் கிடைக்கல, ஏதோ ஒரு ரீசன் சொல்லிட்டு இருந்தீங்களா, ஜாப் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு, அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு உரியது கிடைச்சிருங்க. இதுதாங்க இயற்கையான உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பலமாக இருக்குன்றது. அதே போல் பண வரவு ஏற்படும். தொழிலில் வந்து லாபகரமானதாக மாறும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைத்து மீன ராசிக்கும் ஒரு லாபகரமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாம் ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கும். அதே போல் இந்த மீடியா தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாறுதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குங்க. திடீர் பண வரவெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் திடீர் ஊர் பயணங்கள் செல்வது, திடீர்னு வந்து கோவில்களுக்கு செல்வது, அதை மாதிரியான பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்குது. உறவுகளுடன் அதிகமாக இப்போ சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாக தனிச்சு இருந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை இல்லை ஒரு விசேஷம் ஃபங்க்ஷன் அது மாதிரி காலகட்டத்தில் உறவுகளுடன் பேசுறது, மனசை விட்டு பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் மற்றவர்களுடன் பழகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழரை சனியில் தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்கன்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா என்னதான் உறவுகள் நம்முடன் வந்து பழகுனாலும் அவங்க நமக்கு எதை மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க ஏதாவது தேவையில்லாத பலனை கொடுக்கும் பொழுது நம்ம சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பிரியும் பொழுது வலிகளோடு பிரிவதை விட நம்ம பேசாமல் இருக்கிறதே நல்லதுன்னு நினச்சிக்கணும். சில இடங்களில் நாம் சரியாக அது மாதிரி ஹேண்டில் பண்ணுறது நல்லது. அதே போல் நட்பு வட்டாரங்கள் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமான காரியங்கள் செய்வதற்கு சூழ்நிலை உங்களுக்கு உதவுது. எல்லா விதத்திலும் குரு பகவான் சப்போர்ட் வந்து உங்கள் திடகாத்திரமாக மாற்றக்கூடிய சூழ்நிலையாக இருக்குங்க. உடல் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்களும் தீரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், ஒரு சோர்வு, ஒரு டயர்டு, ஏதோ எரிச்சல் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எல்லாம் இப்போ சரியாகக்கூடிய அமைப்புக்கு இப்போ வந்துருச்சுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மாற்றமாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. மீனராசியை பொறுத்த வரையிலும் உங்களுடைய செயல்கள் ஒன்று ஒன்று மற்றவங்களுக்கு உதாரணமாக தான் இருக்கும். அது எந்த காலத்துலேயுமே சரி, நீங்கள் எது செஞ்சாலும் மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுற மாதிரி இருக்கும். இல்லை மற்றவங்க உங்களை பார்த்து செய்யக்கூடிய தகுதியானவர்களாக இருப்பீங்க. நீங்கள் உங்களை பார்த்து செஞ்சாங்கன்னா அவங்க சக்ஸஸ் தான். ஆனால் அது பொறாமையாக இருக்கும் பொழுது தான் உங்களையும் அவங்க செய்ய விடாமல் அவங்களும் அதை முழுமை பெறாமல் அந்த இடத்த வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்திடுறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, உங்கள் பேர் உங்கள் புகழ் எல்லாம் உயரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. அதே போல் அண்ணன் தம்பி உறவுகள், இரத்த பந்த உறவுகள்லாம் உங்களுடன் அனுசரித்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட இப்போ பே பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருந்து வந்த சின்ன சங்கடங்கள், மனசு கசப்பெல்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கை, வண்டி வாகனங்கள் சேர்க்கை, வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, அதை போல் அமைப்புகள் இப்போ தாராளமாக இருக்குதுங்க. தைரியமாக பண்ணலாம். எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. ஆனால் கடன் மட்டும் வாங்குவதை நிறுத்திக்கணும். இருக்கக்கூடிய கடன்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் கடன் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு அதிகமாக போவதற்கு தான் வாய்ப்பு. காரணம் என்னென்னா, ஏழரை சனியில் இருக்கும்பொழுது நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னா அது வந்து ஒரு தேவையில்லாத செயல். சனி பகவானை பொறுத்த வரையிலும் நியாயமாக இருக்கணும். நம்ம சரியாக போயிட்டுருக்கிறோன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். நம்ம கடன் வாங்குறதுன்றது நீங்கள் நல்ல செயலுக்கே வாங்கினா கூட அவருக்கு அது பிடிக்காது. கடன் வாங்குறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, இது எல்லாம் அவருக்கு பிடிக்காது. ஒரு நியாயத்திற்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு பிடிக்காத பொழுது மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருவார். அதனால தான் சொல்கிறேன், கடன் வாங்குறத சனி அந்த ஏழரை சனியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அதுதான் உறுதியான உண்மை. கடன்னு நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா அது என்னதான் தேவைகளாக இருந்தாலும் சரி அவர் உங்களை ஏற்றுக்கலன்னு அர்த்தம். அது மேலும் அவர் வந்து சனி பகவான் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இன்னும் மேலும் மேலும் கடனை அதிகமாக்கி மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார். இதுவே நீங்கள் கடனை வந்து குறைக்கிறீங்க, கடனை அடைக்க போகிறீங்கன்னும் பொழுது அதுக்கு அவர் சப்போர்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கும். உடனடியாக அடை அடைப்பதற்கு படிப்படியாக உங்கள் பிரச்சனைலாம் தீர்றதுக்கான வாய்ப்புகளை ஏதோ ஒரு ரூபத்தில் அவர் கொடுத்துட்ருப்பார். அதே போல் தொழில் வந்து சிறப்பாக இருக்குங்க உங்களுக்கு.
தொழில்னால் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கிடும். தொழிலில் லாபம் இருக்கும் பொழுது மாறுதல்கள் ஏற்படும். அதே போல் தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முயற்சி, புது முயற்சி மட்டும் எதையும் செய்யாதீங்க இப்போதைக்கு. கொஞ்ச நாள் போகட்டும், மாறுதல் ஏற்பட்டுடும். இப்போ இருக்கக்கூடிய வேலையில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இருக்கக்கூடியதை நான் தொடர்ந்து பண்ணலாமான்னா தாராளமாக செய்யலாம். அதில் உங்களுக்கு உற்ற துணையாக எல்லா விதத்திலும் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்க லாபகரமானதாக இப்போ இருக்குங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் படிப்பு உங்களுக்கு தேவையான படிப்பு கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு இப்போ திருமண பலமாக இருக்குது, குழந்தை பாக்கியமும் இருக்குது. ஒரு பேச்சில் வந்து திறமையாக பேசக்கூடிய சூழ்நிலை இப்போ வருங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் எது பேசினாலும் யாரும் காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு வேல்யூ இருக்குது. நீங்கள் பேசுனா நீங்கள் சொன்னால் அதில் ஏதோ ஒரு ஆழமான கருத்து இருக்குன்னு நம்புவாங்க. அதன் மூலமாக பலருக்கு நன்மை நடக்குதுன்னு அவங்க நம்பி அதை செயல்படக்கூடிய காரணம் இருக்குதுங்க. அதனால இப்போ உங்களுடைய பேச்சுக்கெல்லாம் ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உரிய அங்கீகாரம்ங்கிறது என்னைக்கு நமக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தானே மனசு திருப்தியாக இருக்கும். அதை போல் உங்களுக்கு உரிய அங்கீகாரங்கள் எல்லா இடத்திலும் கிடைக்கும். குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், நட்புகளாக இருந்தாலும் உங்களுக்கான மரியாதை கொடுக்க யாரும் இனிமே வந்து இது பண்ண மாட்டாங்க. எல்லாருமே மரியாதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கேது பகவான் நல்ல ஒரு மாற்றத்திற்கு உங்களுக்கு வராருங்க. இந்த பகை வ பகை உங்களை பகை பாராட்டிகிட்டு இருந்தவங்க, தொழில் போட்டியாக இருந்தவங்க, உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தினவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை கேது பகவானால் கிடைக்குதுங்க. எல்லா விதத்திலும் கேது பகவான் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்கார். கேது சப்போர்ட் இருந்தால் நிறைய மாறுதல் கிடைக்கும் வாழ்க்கையில். நமக்கு பலம் பொருந்தியதாக மாற்றி அமைக்கக்கூடியது, தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து கேது பகவான் கொடுத்துட்டு இருக்கார். அதே போல் ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு அதிகமாக வரும். ஏற்கனவே நீங்கள் ஆன்மீக சிந்தனையாளராக தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போ இன்னும் அதிகமாக நிறைய விட்ட இடத்தெல்லாம் மறுபடியும் போகிறது, பார்க்கறது, கோவிலுக்கு போகிறது, அங்கே என்ன செய்யணுன்றது, கோவில்களுக்கு தேவையான சில நன்மைகளை செய்வது, அதை போல் பாக்கியங்கள் இப்போ உங்களுக்கு கிடைச்சிட்ருக்குங்க. இதுக்கு கேது பகவானோட அனுகிரகம் முழுமையாக இருக்கிறதுனால இன்னும் பலம் மிக்கதாக நீங்கள் செய்வீங்க. அது உங்களுக்கு தலைமுறைக்கு தலைமுறைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வழி வழி வழியாக ஒரு புண்ணியத்தை தேடக்கூடிய காலமாக இது இருக்குது, புண்ணிய காலமாக இருக்குது. இந்த அமைப்பெல்லாம் நல்லா இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் கவலையோ கண்ணீரோ இனி தேவையில்லை. வரக்கூடிய வாழ்க்கை எப்படி நம்ம தகுதியாக மாற்றிக்கணுன்ற யோசனை மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களோட யோசனைகள், உங்களுடைய லட்சியங்கள் இப்போ முழுமையாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, வியாழக்கிழமை தோறும் வந்து குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க, கடலை மாலை கோத்து போடுங்க, இல்லை கடலை சுண்டல் பண்ணி விநியோகம் பண்ணுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சப்போர்ட் வந்து உங்கள் ராசிநாதன் ஃபஸ்ட்டு பண்ணிடுறார். சனி பகவான் இப்போ ஏழரை சனியாக இருக்கிறதுனால பதட்டம்லாம் தேவையில்லை. ஹனுமன் வழிபாடு செய்யுங்க, தொடர்ந்து பண்ணுங்க. மா காரியம் சித்தி உண்டாகும், தடையில்லா காரியம்.
தொட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக இருக்கும். ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறோம், ஏதாவது ஒரு செயல் பண்ண போகிறோம், ஒரு திருமண யோகம் இருக்குதான்னு திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடை ஏற்பட்டுச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹனுமன் தான். ஹனுமன் உங்களுக்கு அந்த மாதிரி தொட்ட காரியங்களை வெற்றி பெற வைப்பதற்கான மூல மந்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன். அவரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. ஏழரை சனியில் இருந்தாலும் உங்களுக்கு வைராகியத்தோடு வாழக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எல்லாமே வெற்றி வாகையாகத்தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.